ஹலோ நேயர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று காலை நேர உரையாடல் சில உரையாடலில் சில விஷயங்களை பற்றி நாம் அலசி ஆராயப் போகிறோம். இந்த உலகம் தொடங்கியது ஒரு இருத்தல் நிலையிலிருந்து தான் அந்த உலகம் தொடங்கியது. அந்த இருத்தல் நிலையை இஸ்னஸ் என்று சொல்வார்கள், அதாவது சத் என்று சொல்வார்கள். அந்த சத் சித் ஆனந்தம் என்பதுதான் கடவுளினுடைய அனுபவம். சத் சித் ஆனந்தம். சத்தென்றால் இருத்தல் நிலை, சித்தென்றால் அறிதல் நிலை. அந்த இருத்தல் நிலையும் அறிதல் நிலையும் சேரும்போது, சத்தும் சித்தும் சேரும்போது ஆனந்தம் பிறக்கிறது. அதுதான் சத் சித் ஆனந்தம் என்று அழைக்கப்படுகிறது. சத் சித் ஆனந்தம், அதுவே சச்சித் ஆனந்தம் என்று அழைக்கப்படுகிறது. சத்தென்றால் இருத்தல் நிலை, அந்த இஸ்னஸ். சித்தென்றால் அறிவு நிலை, விழிப்பு நிலை. சத்தம் சித்தம் சேரும்போது ஆனந்தம் பிறக்கிறது என்பதுதான் பாரத பண்டைய முனிவ முனிவர்களினுடைய போதனையாகும், எல்லா ஞானிகளினுடையதுமான போதனையாகும். இந்த இருத்த நிலை எல்லாவற்றுக்கும் தான் இருக்கிறது. ஒரு மரத்தை பார்த்தால் அந்த மரமும் ஒரு இருத்த நிலையில் தான் இருக்கிறது. இதோ இந்த கணம் அந்த மரம் ஒரு இருத்தல் நிலை இஸ்னஸில் தான் இருக்கிறது. ஒரு மலையை பார்த்தாலும் அந்த மலையும் ஒரு இஸ்னஸ் நிலையில் தான் இருக்கிறது. இஸ்னஸ் என்று சொல்வார்கள் அந்த இருத்தல் நிலை. ஒரு ம நதியை பார்த்தாலும் அந்த நதியும் இந்த கணத்தில் இருத்த நிலையில் தான் இருக்கிறது. ஆனால் மனிதன் மட்டும்தான் எதிர்காலம் என்ற ஒன்றை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறான். ஆனால் நாம் ஒரு கணம் நமது மனதை புறந்தள்ளிவிட்டு பூரணமாக இந்த கணத்துக்கு வந்து நம்முடைய இந்த இருத்தல் நிலையை, நான் இருக்கிறேன் இந்த கணத்தில் என்ற அந்த இருத்தல் நிலையை உணர்ந்து அந்த மௌனத்தில் இருக்கும்போது நாம் இறைவனை உணர முடியும். அந்த இருத்தல் நிலைக்கு, அந்த இருப்புக்குத்தான் இறைவன் என்று பெயர். அது மூன்று காலத்திலும் மாறாதது. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய அந்த மூன்று காலங்களிலும் மாறாததுதான் அந்த இருத்தல் நிலை, அந்த சத் என்ற நிலை. அந்த சத் என்ற நிலை இருத்தல் நிலை, அதான் இஸ்னஸ். அந்த இருத்தல் நிலை மனிதனுக்கு இருக்கிறது. அதைத்தான் சொல்வார்கள் ஐ ஆம், ஐ ஆம் ஐஎம்னஸ் என்று, ஐ ஆம், ஐ ஆம் என்று. அதாவது ஐ ஆம், நான் இருக்கிறேன் என்ற அந்த உணர்வு, அந்த விழிப்பு நிலை நம்மிடம் இருக்கும் போது வேறு என்ன அதை விட வேண்டும் என்று ஆன்மீகவாதிகள் கேட்கிறார்கள். பரிபூர்ண இன்பத்தை அடைவதற்கு இதோ நான் இந்த கணத்தில் இருக்கிறேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்ற உணர்வே போதுமானது. இதோ இந்த கணத்தில் நான் இருக்கிறேன் என்ற உணர்வே போதுமானது. அந்த உணர்வை பற்றி, அந்த உணர்வில் நம்முடைய அறிவை செலுத்தும் போது நாம் பூர்ணமான ஆனந்தத்தையும் பூர்ணமான மன நிம்மதியையும் அடைய முடியும் என்பது என் அனுபவத்தினுடைய கருத்துமாகும். பண்டைய ஞானிகள், ஏனைய ஞானிகள், ஆத்ம ஞானிகளுடைய கருத்தும் அதுதான் ஆகும். நிசர்கதத்த மகராஜ் என்பவர் இருக்கிறார். அவர் கூறியுள்ளார், இந்த இஸ்னஸ் ஐஎம்னஸை உணர்ந்தாலே எல்லாவித ஞானமும் நமக்கு கிடைத்துவிடும். அதாவது இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், நான் பல்வேறு விதமான எண்ணங்களினால் இழுபட்டு கொண்டிருக்கும் வரையில் இதை உணர முடியாது. என் மனதில் இருக்கும் கற்பனைகள், கவலைகள், கருதுகோள்கள், எண்ணங்கள் எல்லாவற்றையும் இது நானல்ல நானல்ல என்று ஒதுக்கிவிட்டு எல்லாவற்றிலும் இருந்து பூரணமாக விடுபட்டு எல்லா எண்ணங்களையும் புறந்தள்ளிவிட்டு எல்லா எண்ணங்களும் நானல்ல என்று உணர்ந்துவிட்டு இதோ இந்த கணத்தில் நான் இருக்கிறேன் என்ற அந்த உணர்வில் மட்டும் நம்முடைய புத்தியை செலுத்த வேண்டும். இதோ இந்த கணத்தில் நான் இப்படி இருக்கிறேன், இதோ இந்த கணத்தில் நான் இருக்கிறேன் என்ற அந்த உணர்வில் நம்முடைய புத்தியை செலுத்த வேண்டும். அவ்வாறு செலுத்தும் போது ஏற்படுவதே ஆத்ம ஞானமாகும். அந்த ஆத்ம ஞானமே நம்முடைய எல்லா கவலைகளுக்கும் தீர்வாகும். ஆன்மீகம் என்பது கடினமான பாதை என்று பல்வேறு விதமாக சொல்வதால் தான் எல்லோரும் அதை கடினம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் என்னுடைய கருத்து, இந்த ஆன்மீகம் என்பது மிகவும் இயல்பானதும் இலகுவானதுமான பாதையாகும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த கணத்தில் இருங்கள். இருந்து கொண்டு உங்களுடைய அறிவை, உங்களுடைய புத்தியை இதோ நான் இருக்கிறேன், நான் பார்க்கிறேன், நான் பேசுகிறேன் என்பதில் செலுத்தி அவற்றிலிருந்து விடுபட்டு இதோ நான் இருக்கிறேன் என்ற அந்த உணர்வுக்கு மீண்டும் கொண்டு வருவதை நீங்கள் செய்ய வேண்டியது. இதோ நான் இப்பொழுது இருக்கிறேன், இப்பொழுது என்னை பாருங்கள், நான் இந்த வீடியோவில் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் உண்மையில் என்ன, இதெல்லாம் உடம்பும் மனமும் தான் கதைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதோ நான் இருக்கிறேன் என்ற உணர்வு தான் அவற்றுக்கு பின்னால் இருக்கிறது. இதோ நான் இருக்கிறேன் என்ற உணர்வு தான் அவற்றுக்கு பின்னால் இருக்கிறது. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். அந்த feel that I amness, feel that I amness, அதுதான் உன்னுடைய இஸ்னஸ், அதுதான் உன்னுடைய இருப்பினுடைய ஆழமான அந்த நிலை. அதைத்தான் சத் என்று ஞானிகள் அழைப்பார்கள். அந்த சத்துடன் உன்னுடைய அறிவு விழிப்பு நிலை சேரும்போது அது சத் சித், சத்தும் பிளஸ் சித்தும் சேரும்போது அது ஆனந்தமாக வருகிறது, அது பேரானந்தமாக வருகிறது. அதைத்தான் சச்சித் ஆனந்தம் என்று அழைக்கப்படுகிறது. சச்சித் ஆனந்தம் என்பது அந்த சத்தும் சித்தும் சேரும்போது ஏற்படும் ஆனந்தம் தான் சச்சித் ஆனந்தம். சத் என்பதை வடிவாக புரிந்து கொள்ளுங்கள். எல்லா பொருட்களுக்குமே அந்த சத் என்ற நிலை இருக்கிறது. இப்பொழுது அழகான புத்தர் சிலையை பார்த்தால் அந்த புத்தர் சிலையும் ஒரு இஸ்னஸில், ஒரு சத் நிலையில் தான் இருக்கிறது. அதே போல் ஒரு பூனையை பார்த்தால் அந்த பூனையும் ஒரு சத் நிலையில் தான் இருக்கிறது. ஒரு மரத்தை பார்த்தால் மரமும் சத் நிலையில் தான் இருக்கிறது. ஒரு வானமும் சத் நிலையில் தான் இருக்கிறது. எல்லாமே அந்த சத், அந்த இந்த கணத்தில் இருக்கிறோம் என்ற அந்த உணர்வில் தான் இருக்கிறது. மனிதன் மட்டும்தான் மனம் என்பதற்கு அடிமையாகி எதிர்காலம், லட்சியம், ஏதோ கனவுகள் என்று ஓடிக்கொண்டே இருக்கிறான். ஆனால் இது தேவையற்றது. பூரணமாக இந்த கணத்துக்கு வந்து நான் எல்லாவற்றிலுமிருந்து விடுபட்டு என்னுடைய மனதின் தேடல்கள், மனதின் ஆசைகள், மனதின் கற்பனைகள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு இதோ நான் இந்த கணத்தில் இருக்கிறேன் என்ற உணர்விற்கு எம்முடைய அறிவை பூரணமாக திருப்பும் போது எம்முடைய எமது ஆத்மாவின் மீது எம்முடைய கவனம் திரும்பும். அப்போது நாம் ஆத்ம தரிசனம் அடைகிறோம். உன்னை அறிந்தால் நீ கடவுளை அறிவாய் என்பது ஆன்றோர் வாக்கு. தன்னை அறிந்தால் தலைவனை காணலாம் என்பதும் ஆன்றோர் வாக்கு. நீ உன்னை அறிந்து விட்டால் அதற்குள் இருக்கும் கடவுளை காண முடியும். அந்த கடவுள் என்பது ஏதோ ஒரு உருவமாகத்தான் வருவார் என்று இல்லை. அதன் மீது பக்தி செலுத்துவது நல்லது. ஆனால் கடவுள் என்பது இதோ இந்த கணத்தில் உன்னுடைய இருப்புத்தான் கடவுள். நீ இருக்கிறாய் என்ற அந்த உணர்வு தான் கடவுள். நீ இருக்கிறாய், இந்த மரங்கள் இருக்கிறது, இந்த வானம் இருக்கிறது, இந்த வீடு இருக்கிறது, இந்த பிரபஞ்சம் இருக்கிறது, எல்லாமே அந்த இருத்தல் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. எல்லாமே ஒரு ஆழ் சமாதி நிலையில் இருப்பதை போன்று தோன்றுகிறது. அந்த ஆழ்ந்த அமைதிக்கு வர வேண்டும். பூரணமாக இந்த கணத்துக்கு வந்து இறந்த காலம், எதிர்காலம் எல்லாவற்றையுமே மறந்துவிட்டு பூரணமாக இந்த கணத்துக்கு உங்கள் புத்தியை கொண்டு வந்து இதோ நான் இருக்கிறேன், இதோ நான் இருக்கிறேன், நான் பார்க்கிறேன், நான் உணர்கிறேன் என்று அந்த பார்ப்பவன் மீது கவனத்தை செலுத்த வேண்டும். பார்ப்பவன் மீது கவனத்தை செலுத்துவதே ஆத்ம தரிசனமாகும். இதோ நான் இருக்கிறேன் என்று உணர்ந்து அந்த இருத்தல் நிலையின் மீது உங்களுடைய புத்தியை செலுத்துங்கள். அப்போது நிச்சயமா உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கும். மனதின் எல்லாவித தேடல்களையும் விட்டுவிடுங்கள், எல்லாவித கற்பனைகளையும் விட்டுவிடுங்கள், எல்லாவித கருதுகோள்களையும் விட்டுவிடுங்கள், எல்லாவற்றையும் மனது எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் மனதிலிருந்து விலக்கி விடுங்கள். மனதை ஒரு காலியாக, ஒரு வெறுமையான ஒரு வெற்றிடமாக மாற்றி விடுங்கள். எல்லா குப்பைகளையும் மனதை விட்டு அகற்றி விடுங்கள். அதன் பின்னர் பாருங்கள், இதோ இந்த கணத்தில் அந்த வெறுமையை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த வறுமை என்பது நெகட்டிவான வறுமை அல்ல, அது ஒரு நிரம்பி வழிந்தோடும் வறுமை, அது ஒரு அன்பினால் நிரம்பி வழிந்தோடும் வறுமை, அது ஒரு ஆனந்தத்தினால் நிரம்பி வழிந்தோடும் வறுமை. அந்த வறுமையை நான் பார்த்து கொண்டு அமைதியாக இருக்கிறேன். அது பாசிட்டிவ் வறுமை. அந்த வறுமையில் நான் என்பதை உணர்ந்து எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று உணர்ந்து இந்த உடலையும் பார்க்கிறேன், இந்த மனதையும் பார்க்கிறேன், இந்த புத்தியையும் பார்க்கிறேன். பார்த்து கொண்டு இதோ நான் இருக்கிறேன், இதோ நான் இருக்கிறேன் என்ற உணர்வுக்கு வாருங்கள், இதோ நான் இருக்கிறேன் என்ற உணர்வுக்கு வாருங்கள். அப்போது ஸ்பஷ்டமாக உணரப்படுவதே ஆத்ம தரிசனமாகும். அதை உணர்ந்தால் நம்முடைய எல்லா கவலைகளும் போய்விடும். பல்வேறு கோயில்களுக்கு அலைவது நல்லம், ஆனால் அது மட்டுமே வாழ்க்கை அல்ல. நீ உன்னையே உணர்ந்து விட்டால் வேறு எதுவுமே தேவையில்லை. உன்னை நீயே உணர்ந்து கொள்வதற்கான வழிதான் பூரணமாக இந்த கணத்துக்கு வந்து உன்னுடைய இருப்பு நிலையை, நீ இருக்கிறாய் என்ற அந்த நிலையை, இதோ நான் இருக்கிறேன் என்ற அந்த நிலையை நீ பூரணமாக உணர வேண்டும். அவ்வாறு உணர்ந்து விட்டால் எல்லாவித தேடல்களும் நின்றுவிடும். நீ இந்த கணத்திலேயே பூரண திருப்தி நிறைந்தவனாக, சச்சித்தானந்தத்தை உணர்ந்தவனாக, ஆனந்தத்தை உணர்ந்தவனாக, கடவுளை உணர்ந்தவனாக, பிரபஞ்சத்தை உணர்ந்தவனாக, ஆத்மாவை உணர்ந்தவனாக நீ பூரணமாக இந்த கணத்திலேயே ஊன்றி இருப்பாய். அப்போது உணரப்படுவதே கடவுளின் தரிசனமாகும். அதைத்தான் ஓசோ பகவான் கூறுவார், இக்கணத்தின் சுவை என்று கூறுவார். இந்த கணத்தின் சுவையை உணரும் போது நாம் பூரணமாக கடவுளை உணர முடியும். அதற்கான வழிதான் உன்னுடைய இருத்தல் நிலைக்கு வா. நீ இருக்கிறாய் என்ற அந்த உணர்வு நிலையை பற்றி சிந்தி. இதோ நான் இருக்கிறேன் என்ற அந்த உணர்வு நிலையை பற்றி சிந்தி. இதோ நான் இருக்கிறேன் என்ற அந்த உணர்வு நிலைக்கு உன்னுடைய புத்தியை கொண்டு வா. அதுதான் சத். அதோட உன்னை புத்தியை கொண்டு வரும்போது அது சித். அந்த சத்தும் சித்தும் சேரும் போது சச்சித் ஆனந்தமாக நீ மலர்வாய், சச்சித் ஆனந்தமாக நீ மலர்வாய். அப்போது இந்த வாழ்க்கையே ஒரு கொண்டாட்டமாக தெரியும். இக்கணத்தில் உணரப்படுவதெல்லாம் கொண்டாட்டமாக தெரியும். இந்த வாழ்க்கையே ஒரு கொண்டாட்டமாக தெரியும். இதுதான் இன்றைய காலை நேர உரையாடல். உங்களுடன் இந்த சந்தர்ப்பத்தில் சந்தித்துக் கொண்டது மிகவும் சந்தோஷம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.